சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சம்மர் அப்படின்னாவே நமக்கு மாங்காய் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேவரட் தான். ஸோ இந்த மாங்காய் எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் மாங்காய், இதுதான் மாங்கான்னு சொல்லி நம்ம சாப்பிட்ணும். ஆனால் அதை தவிர நம்ம வேற ஒன்று மாங்கான்னு சொல்லி சாப்பிட்டுட்ருக்கோம். அது என்ன அப்படின்னா பக்கத்து காட்டில் இருக்கிறது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பக்கத்து காட்டில் கேமரா வந்து செட் பண்ணியிருக்காங்க, மாட்டிப்போம். ஸோ நாங்கள் பக்கம் போக முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாஞ்செடி இருக்குது. ஆனால் அங்கே பக்கம்னா ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா ஒரு சப்போர்ட்காக. அந்த மரத்தில் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாங்காவுடைய வெயிட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தோட்டம் ஃபுல்லாமே முழுக்க முழுக்க நமக்கு கெமிக்கல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கெமிக்கலை கொடுத்து அதுக்கப்புறமா அந்த கெமிக்கல்லேருந்து தான் மாங்காவே வர வச்சிட்ருக்காங்க. இது முழுக்க முழுக்க சம்மர் சீசன் மட்டும் இல்லாமல் மற்ற சம்மர் சீசன் இல்லாமல், அதாவது மாங்காய்க்குன்னு சில சீசன் இருக்கும்ல, அந்த சீசன் இல்லாமல் மற்ற நார்மல் டைமில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோட்டத்துலேருந்து நிறைய மாங்காய் வந்து பறிப்பாங்க. இது முழுக்க முழுக்க கெமிக்கலை யூஸ் பண்ணி மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. அது நமக்கு கண்டுபிடிக்க முடியாது அந்தளவுக்கு. ஏன்னா நமக்கு சைஸு சரி, டேஸ்ட்டும் சரி. டேஸ்ட் அப்படின்னா சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்கும். சில மாங்காயில் ஏதாச்சும் ஒரு டேஸ்ட்டாச்சும் இருக்கும்ல, ஆனால் அதில் இது கூட பார்த்திங்கன்னா இல்லைல்ல நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் சாப்பிட்ற மாங்காய் வந்து உண்மையாகவே வந்து இந்த மாதிரி நேச்சுரல் முறையில் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு எந்த மருந்து கூட தெளிக்கலை, எதுவுமே பண்ணல. ஸோ நார்மலாக வந்து ஏன் தண்ணி கூட இதுக்கெல்லாம் பாய்க்க மாட்டாங்க மோஸ்ட் ஆஃப். ஆனால் இந்த மாதிரி கெமிக்கல் செடிக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி வந்து கொடுப்பாங்க, மேலும் கெமிக்கல் கொடுப்பாங்க. ஸோ இது ரெகுலராக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அன்சீசனில் கூட நிறைய நிறைய சைஸஸ் வந்து மாங்காய் வந்து விற்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாக ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் அப்படிங்கும்போது இரு இருபது ரூபா இருபத்தி ஒரு ரூபா அந்த மாதிரி தான் கிலோ போயிட்டுருக்கு. ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாஞ்செடியெல்லாம் இப்போ ஓகே தான். பட் இதுவே வந்து அன்சீசனில் ஒரு நவம்பர் டிசம்பர் அந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா கிலோவே இரநூறுவா முந்நூறு வரைக்கும் போகும். ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா செம்ம பிஸ்னஸ்ஸு. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கெமிக்கல்னால மாங்காய் வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சும் இது நாம் வந்து விற்றுட்ருக்காங்க. பட் நமக்கு தெரியாது இது எது கெமிக்கல், எது நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற மாங்காய் அப்படின்ட்டு.